Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். அந்த குரு பகவான் வக்ர பெயர்ச்சியினோட பலன்களும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதனால என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது உங்க ராசிக்கு அப்படின்றத நேரம் வீண் பண்ணாம சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. மகர ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது, அதே மாதிரி சனி வக்ர நிவர்த்தி என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, மகரம் ஃபர்ஸ்ட் ஆஃப், அதாவது நவம்பர் பதினொன்னு டு டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் கலத்திரஸ்தானத்துல, குரு பகவான் கலத்திரஸ்தானத்துல அப்படின்னும் போது அந்த கலத்திரஸ்தானம் அப்படின்றது கணவன் மனைவி உறவு முறையை குறிக்கக்கூடிய ஸ்தானம். நம்ம பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துறோம்னா நமக்கும் நம்ம பார்ட்னருக்குமான உறவு முறையை குறிக்கக்கூடிய ஒரு பாவம். நம்ம இப்ப உதாரணத்துக்கு நீங்க மகர ராசி லேடியா இருக்கீங்க அப்படின்னா உங்க ஹஸ்பண்ட் வந்து பாத்தீங்கன்னா பல விதத்துல அவரை உயர்த்தி உங்களை தாழ்த்தி பேசுவாரு. என்னோட திறமை, என்னோட அறிவு, என்னோட புத்திசாலித்தனம், என்னோட அறிவுல அமெரிக்கால நான் வந்து பாத்தீங்கன்னா அரசாளலாம் அப்படின்ற அளவுக்கு பேசுவாரு. பெருசா கண்டுக்க வேண்டாம், இக்னோர் பண்ணிட்டு போயிடுங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி நீங்க வந்து பாருங்க, மகர ராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்க ஒய்ஃப் வந்து பாத்தீங்கன்னா என்னோட அறிவு வந்து பாத்தீங்கன்னா இந்திரா காந்தி இந்த காலத்துல இருந்தாங்களா அவங்களுக்கே டஃப் கொடுக்கக்கூடிய அளவுக்கு என்னோட அறிவுங்க, அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாட்டையே கட்டி ஆளக்கூடிய திறமை எனக்கு அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. ஓகே, ஆமாம்மா நீ ரொம்ப திறமைசாலி அப்படின்ற மாதிரி அக்செப்ட் பண்ணிட்டு போயிடுங்க, இது நல்லது. ஓகேவா? அக்செப்ட் பண்ணலன்னா என்ன ஆகும்? சின்ன சின்ன ஒரு கஷ்டங்கள், சின்ன சின்ன ஒரு கேப்பு, இடையூறுகள், பிரச்சனைகள் அப்படின்றது வரும். சோ ஓகே ஓகே நீ என்ன சொன்னாலும் ஆமா சாமி போட்டுட்டா பிரச்சனையே இல்லை இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயம் ஆமா சாமி போட பழகிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, சனியை பத்தி சொல்லணும் அப்படின்னா சனி சகாய சனியா இருக்கார். எல்லா விதத்திலையும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய பொசிஷன்ல சனி இருக்கார். அப்ப ஆனா அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் அவரை பத்தி பெருசா கவலைப்படணும்ன்ற அவசியம் இல்லை. ஏன்னா குருனோட ஒன்பதாம் பார்வை நமக்கு வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் அஞ்சு வரைக்கும் இருக்கு. நவம்பர் இருபத்தி ஏழே குரு பகவான் சாரி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிறாரு. டிசம்பர் அஞ்சு வரைக்குமே சனி மேல குருனோட பார்வை இருக்கு. ஆனா அவரே கெடுக்கக்கூடிய பொசிஷன் இல்ல, நல்லது செய்யக்கூடிய பொசிஷன் தான் இருக்காரு. இருந்தாலும் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்னும் போது அவரோட வக்ர பார்வை நல்லிஃபை ஆயிடும், குருனோட ஒன்பதாம் பார்வை அவர் மேல படியும் போது. சோ இது முற்பகுதிக்கான பலன். பிற்பகுதி கொண்டு வரோம். இப்ப பிற்பகுதிக்கான பலனை பாக்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு மார்ச் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு குரு பகவான் பத்தி பாத்தீங்கன்னா ஆறாம் பாவத்துல இருப்பார். ஆறாம் பாவம் அப்படின்றது ருணரோக சத்ருஸ்தானம். கடன்ல இருந்து ஒரு விடுதலை, ஒரு நோயில இருந்து ஒரு விமோச்சனம், எதிராளிகள் கிட்ட இருந்து விடுதலை, இந்த மாதிரி ஒரு நல்லதுகளை செய்யக்கூடிய பொசிஷன்ல குரு. ஆனா வக்ரகதி அடைஞ்சிருக்காரே, இதெல்லாம் செய்ய மாட்டாரா? தாராளமா செய்வார், எந்த பிரச்சனையும் கிடையாது.
அவர் என்ன ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னா கடன்ல இருந்து ஒரு விடுதலை அப்படின்றது கொடுப்பாரு. இப்ப நம்ம என்ன பண்ணுவோம், கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் நம்மளுக்கு கையில காசு, வீடு ஏதோ ஒண்ணு வித்து ஒரு அமௌண்ட் வருது, இல்ல யாரோ உறவுக்காரங்க கொடுக்குறாங்க, இல்ல அம்மா அப்பா கொடுக்குறாங்க, அதை வச்சு கொஞ்சம் கடனை கொடுத்துடுறோம். மீதி கடனை வந்து அப்பா அம்மா சொல்றாங்க, அம்மா நீ வந்து தனிநபர் கடன் வாங்கியிருக்க பத்தியா, அது வேண்டாம், நீ பேங்க்ல இருந்து காசு எடுத்து அந்த கடனை அடிச்சுட்டு பேங்க்ல வட்டி கட்டிக்கலாம், இது சேஃப், எல்லாரும் நினைக்கக்கூடியது தானே. இப்ப நம்ம என்ன பண்றோம், பேங்க்ல வந்து போய் லோன் கேட்கிறோம், ஒரு பர்சனல் லோன். நமக்கு ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் இருந்தா நம்மளோட கடன் எல்லாம் செட்டில் ஆயிடுது. ஆனா பேங்க்ல வந்து பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் நம்மளுக்கு எலிஜிபிள் இருக்கு. நம்ம என்ன யோசிக்கிறோம், வாங்குறதே வாங்குறோம், ஒரு பத்து லட்சம் ரூபாய் வாங்கலாம், இந்த அஞ்சு லட்சம் ரூபாய் வச்சு நம்ம ஏதாவது ஒண்ணு செய்யலாம், வீடு கொஞ்சம் ரெனோவேட் பண்ற மாதிரி இருக்கு, வீட்டை பண்ணிக்கலாம், ஒரு வீட்டுக்கு ஒரு நல்லது பொல்லது வாங்கி போடலாம், பிள்ளைக்கு நாலு நகை நட்டு வாங்கி வைக்கலாம் அப்படின்னு கடனை வாங்கி நகை நட்டு வாங்கி வைக்கிற மாதிரி எல்லாம் நம்மளுக்கு தோணும். அதெல்லாம் செய்ய வேண்டாம். If it is necessary செய்யுங்க. கடன் கொடுக்குறானே வாங்கணுமே நம்ம செலவு பண்ணலாமே அப்படின்ற இன்டென்ஷன்ல செய்யறது வேண்டாம். இந்த மாதிரி ஒரு இம்பாக்ட் ஏற்படும். அதே மாதிரி உடல் சார்ந்த உபாதைகள்ல இருந்து விடுதலை அப்படின்றது கிடைச்சிடும். இப்போ ஒரு பெரிய நோய் இருக்கு, இப்ப குரோனிக் கிட்னி டிசீஸ் மாதிரி நோய் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம டயாலிசிஸ் பண்ண வேண்டிய ஸ்டேஜ், மருந்து மாத்திரை சாப்பிட்டே இப்ப நல்லா இருக்குங்க. நான் வந்து அப்ப வாய் கட்டினேன், டாக்டர் சொன்னதெல்லாம் செஞ்சேன், உப்பு மூணு கிராம் தான் எடுக்கணும், நாங்க உப்பு இவ்வளோண்டு தான் எடுத்தேன், இவ்வளோண்டு உப்பு எடுத்து பக்கத்துல வச்சுன்னு ரொம்ப உப்பு தேவைன்னும் போது லைட்டா தொட்டு நாக்குல நக்கிப்பேன். அந்த மாதிரி எல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணேன். இப்போ வந்து டாக்டர் வந்து கிட்னி வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, பரவாயில்ல, மெயின்டைன் பண்ணிக்கிட்டு யூரியா கிரீட்டினின் எல்லாம் குறைஞ்சிருச்சுனாங்க. இப்ப நான் திருப்பி கொஞ்சம் உப்பு போட்டு அரை உப்பு போடுறேங்க, கால் உப்பு போட்டு சாப்பிடுறேங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் நான் செய்வேன். இந்த மாதிரி விஷயங்கள் செய்யாதீங்க. செய்யறோம் அப்படின் போது அதுல சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ரொம்ப சிம்பிள். இதுல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. அதே மாதிரி மகர ராசி அன்பர்கள் சனி சகாய சனியா இருக்காரு. சகாய சனி எல்லா ஆஸ்பெக்ட்லயும் உங்களுக்கு குட் லக், ஃபார்ச்சூன், சகாயம், ஹெல்ப் அப்படின்றத செய்ய போறார். அவரே நல்ல பொசிஷன்ல இருக்காரு. அப்ப அவர் மேல குரு பார்வை பிற்பகுதியில கிடையாது. இல்லைன்னாலும் பெருத்த வந்து கெட்டது எதுவுமே கிடையாது, நல்லதுதான் அப்படின்னு சொல்லலாம். ஆக மகர ராசி அன்பர்கள் நான் சொன்ன சின்ன சின்ன விஷயத்துல கவனம் அப்படின்னு மட்டும் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன், கோச்சார பலன். இப்ப எங்களோட சுய ஜாதகத்துல இந்த சனி வக்ர நிவர்த்தி, குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி இம்பாக்டை கொடுக்க போகுது ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எங்க சுய ஜாதகத்துல நாங்க ஒரு சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். அதனால சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.
மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான சனி வக்ர நிவர்த்தி பலன் தான் சொல்ல போறேன். உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சனி வக்ரம் பெற்று விளங்குகிறார். வக்ரம் பெற்று நிவர்த்தியாகி விட்டுட்டார். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு சனி பகவான் பதினோராம் இடத்தை பார்வையிடுகிறார். அது இல்லாமல் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை பார்வையிடுகிறார். அது இல்லாமல் உங்கள் ராசிக்கு நல்ல இடங்களை பார்வையிட்டு வருவதால் நன்மை பயக்கக்கூடிய காலகட்டமாக தான் இது இருக்க போகுது. பொதுவாகவே மகர ராசிக்காரங்க சனியோட ஆதிக்கம் பெற்ற ராசி. ராசியாதிபதி சனி பகவான் தான். உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல அவர் இருந்த மூன்றாம் இடத்துல இப்ப இருப்பதால் நல்ல தைரியம், வீரியம், பராக்கிரமம், வெற்றி எல்லாமே நடத்தி கொடுப்பார். முன்வைத்த காலை பின் வைக்க மாட்டீர்கள். ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அதுபடி செயல்பட்டு வெற்றியும் பெறுவீர்கள். இதெல்லாமே நடக்கும். உற்றார் உறவினர்கள் மூலியமா நல்ல உதவிகரமான போக்கு தென்படும். அடிக்கடி பயன்கள் ஏற்படும். சற்றே கவனமும் வேண்டும். அது இல்லாமல் உங்களுக்கு நினைத்த விஷயங்களை நடத்தி கொடுப்பார். அது நல்ல விஷயங்களாக இருக்கும் இருக்கும் பட்சத்திலே. அதற்கப்புறம் பார்த்திருக்கிறானால் ஐந்தாம் இடத்து பலன் பார்க்கும்பொழுது நல்ல ஒரு மக்கள் மத்தியிலே செல்வாக்கை ஏற்படுத்தி கொடுப்பார். புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவார். புத்திர வழியிலே நல்ல பலன்களை கொடுப்பார். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மூலியமாக நன்மையை ஏற்படுத்தி கொடுப்பார். அந்நிய இனத்தவர்கள் அந்நிய தேசங்கள் மூலியமாக நல் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இதெல்லாமே நடக்கும். சனி கிரகத்தில் கண்டிப்பாக நடக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப அருமையான நல்ல ஒரு விஷயமா தான் நடக்க போகுது. இதெல்லாமே நட நடத்தி கொடுப்பார். அடுத்ததாக உங்களுக்கு மேன்மை தரக்கூடிய விஷயங்களிலே உங்களை வெற்றி பெற வைப்பார். பெரிய மனிதர்கள் தொடர்பு கிடைக்கும். திடீரென்று எதிர்பாராத சந்திப்புகள் நிகழும். அதன் மூலியமா நல்ல விஷயம் நடக்கும். உங்கள் கனவு மெய்ப்படும். உங்கள் துணிச்சலான செயலால் வெற்றி ஏற்படும். நீங்கள் இருக்கும் துறைகளிலே சாதனை புரிந்து சரித்திர புகழ் பெறுவீர்கள். எல்லாமே நல்லா நடக்கும். இருந்தாலும் பெண்கள் விஷயத்திலும் நல்லவர்கள் இல்லாமல் கெட்டவர் வழியிலே செல்வதும் கூடாது. கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாக இருக்கின்றவர்கள் அதிலிருந்து விலகி வந்துவிட வேண்டும். இவ்வாறு செயல்பட்டால் உங்களுக்கு நன்மை தான் ஏற்பட போகுது. உங்கள் ராசாதிபதி சனி பகவான். சனி வக்கர நிதிகள் வந்து சொல்லிட்டு வர அப்பொழுது ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப விசேஷம். அதிலும் பயன் பஞ்சமுக ஆஞ்சநேயர் சொல்லுவாங்க. பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் வணங்கி வழிபட்டு வர வேண்டும். இதெல்லாமல் சனீஸ்வரனை வணங்கி சனிக்கிழமையிலே ஏழு தீபம் போட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உதவிகளை செய்து அவர்கள் மனம் குளிர செய்தீர்களானால் உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமான பலன் தான் நடக்கும். கெடுபலன் கண்டிப்பாக குறைஞ்சிடும். பொதுவாகவே மகர ராசிக்காரர்கள் நேர்மையாகவும் பொய் பேசாமலும் பெரும்பாலும் நல்லவர்களாகவும் அடுத்தவர்கள் உதவி செய்பவர்களாக இருப்பார்கள். அப்படி இருக்கும்பொழுது சனி பகவான் கண்டிப்பாக நன்மை தான் செய்வார். அதனால் இந்த சனி வக்ர நிவர்த்தி பலன் உங்களுக்கு கண்டிப்பாக நன்மை செய்யும் என்றும் சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கு என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Bakthiglitz பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மூன்று பயிற்சி பேசினாலும் எந்த நற்பலனையும் எனக்கு கிடைக்கவில்லையே என்று கலங்குவதை நான் பார்க்கிறேன். கவலைப்படாதீர்கள். ஒவ்வொரு கிரகமுமே ஒரு காலகட்டத்திலோட தன்னுடைய இயல்பு நிலையில மாறும். அந்த வகையில குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த சனி வக்ர நிவர்த்தி காலகட்டத்துல அதிசார குருவாக இருக்கின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரமாகி வக்ர நிவர்த்தி ஆகின்றார். நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி அவர் பலனை கொடுக்க தொடங்கி விடுவார். இருபத்தி எட்டாம் தேதி முழுமையாக வக்ரமாகி வக்ர நிவர்த்தி ஆகி விடுவார். அந்த வகையில மகர ராசி, மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட ரெண்டு மூணு திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்கலாம். மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோணம், மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம், மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட ரெண்டு மூணு நாலாம் பாதம். மகர ராசிக்காரர்களே, என்னுடைய அனுபவமே இதுதான். என்னுடைய அனுபவம் ஏணி போன்ற வாழ்வை பிறருக்காக வாழ்ந்து மெலிந்து போகக்கூடியவர்கள், சுமை தாங்கி போல பிறருடைய துன்பத்தையும் துக்கத்தையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய இயல்பு உடையவர்கள். ஆனாலும் கூட கலங்கி போனாலும் கூட அந்த கண்ணீரை துடைத்து வேகமாக வெற்றியை நோக்கி நகரக்கூடியவர்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த பலம் குறைந்தாலும் தெய்வ பலம் குறைந்து விடுவதில்லை. குலதெய்வம் உங்களை கைவிட்டு விடுவதில்லை. பாத சனியிலிருந்து ஜென்ம சனியிலிருந்து ஒவ்வொரு சனி பகவானுடைய இதெல்லாம் கடந்து வந்துட்டீங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சகாய சனியாக இருந்தார். இந்த வக்ரகதி காலத்துல பதினோராம் இடம் இவர் வக்ரம் நீங்கி பாத்தீங்கன்னா பாத சனியாக வருகிறார். பாத சனி என்றாலும் பயந்து விட வேண்டாம். தவறான மனிதனுடைய தொடர்பு, தவறான மனிதனுடைய பழக்க வழக்கம் இல்லாமல் இருந்து விட்டாலே போதுமே. தான் உண்டு தன் வேலை உண்டு இருந்து விட்டாலே போதுமே. எத்தனைதான் போராடினாலும் இறுதி வெற்றி உங்களுக்கு தானே. அத்தகைய நிலையைத்தான் தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுரு உங்களை இதுவரை காத்து வந்தார். ஒரு அற்புதம் இந்த காலகட்டத்தில் நடைபெற போகின்றது. காரணம், மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் இந்த சகாய குரு என்று சொல்லக்கூடிய மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கடகத்தில் வந்து கடக குருவாக இருந்து அங்கிருந்து அவர் பார்க்கிறார். அஞ்சு ஏழு ஒன்பது அந்த ஏழாம் பார்வை என்பது தொழில நல்ல முன்னேற்றத்தை தரும். தொழிலிருந்து வந்த பிரச்சனைகளை தீரும். சகோதர சமூகத்தின் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு தீரும், தீர்ந்து விடும். அது மட்டும் கிடையாதுங்க, நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளிலிருந்து ஒரு மாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் நிலவிய இந்த குழப்பமும் பிரச்சனையும் மாறும். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்து அந்த அந்யோன்யம் ஏற்படும். இது ஒண்ணு போறாதா? அதாவது ஒரு குருவுக்கு இரண்டு குரு துணை செய்கின்றார்கள். இதுவரை குருவின் பார்வை நம் மீது படாதா என்று ஏங்கிய மகர ராசிக்காரர்களுக்கு குருவின் முழுமையான பார்வை ஏழாம் பார்வை படுவதனால வெற்றி வெற்றி தான். நான் சொல்வதை மட்டும் கொஞ்சம் கவனமா கேளுங்க. யாரையும் அவசரப்பட்டு நம்பிடாதீங்க. யாரிடமும் அவங்க நல்லவங்களா இருந்தாலும் கூட, நல்ல விஷயமா இருந்தா கூட நீங்க சொல்லாதீங்க. உங்களுடைய கருத்துக்கள் இப்ப சரியில்லை. நீங்க எது சொன்னாலும் செவ்வாய் நீசமாக இருப்பதனால இந்த எது சொன்னாலும் அது உங்களுக்கு எதிராகவே திரும்பும். அதே நேரத்துல கவனமாக இருந்து விட்டாலே போதும், இழந்ததை திரும்ப பெறுவதற்கான அற்புதமான ஒரு முடிவை எடுக்கிறதுல போராடி ஒரு முடிவை எடுக்கிறதுல தயங்கியவங்களுக்கு அருமையான சந்தர்ப்பம் இந்த சந்தர்ப்பம். கவலைப்பட வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம். நிம்மதியான தருணம் குருவின் பார்வை. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இறைவன் யாருன்னா நாராயணன் தான், தெய்வம் யாருன்னா சனீஸ்வரன் தான். திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அவருக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து மகிழ்ந்து திருத்தணியிலிருந்து திருப்பதிக்கு போறதுல இடைப்பட்ட இடத்துல பாத்தீங்கன்னா அப்பையகுண்டா, அங்க இருக்கக்கூடிய ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்தின் வடிவம் பெருமாள். அந்த பெருமாளை பார்த்தீங்கன்னா அபயகஸ்தத்துல இருக்கார். வரகஸ்தம் என்பதை விட அபயகஸ்தத்துக்கு ஒரு பங்கு செல்ப்பு தான். அவன் பாதம் பணித்து பாருங்கள். இதுவரை எத்தனையோ துன்பங்கள் துயரங்கள் சகாய சனியாக இருந்து கூட முழுமையான பலனை பெற முடியவில்லை. இப்ப பாதசனியாக இருப்பதனால அந்த பரம்பொருளின் பாதை பற்றுவீர்களானால் இழந்ததை திரும்ப பெற்று நிம்மதியான வாழ்வு கிடைக்கும்.
அன்புள்ள மகர ராசி அன்பர்களே, வணக்கம். சனி வக்ர நிவர்த்தி பலனையும் குருவின் வக்கர பலனையும் நாம் பார்க்க போகிறோம். ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த அரிய நிகழ்வுகள் நடைபெறுகிறது. மூன்றாம் இடத்தில் சனி நிவர்த்தி அடைவது நன்மை. ஏற்கனவே மகர ராசினருக்கு ஏழரை சனி முடிந்துவிட்டது. தைரிய ஸ்தானத்தில் மூன்றாம் இடத்தில் சனி இருக்கிறார். அவர் வக்கர நிவர்த்தி அடைவது நன்மையை தரும், சாதகமான நிலையை உண்டாக்கும், தைரியம் மற்றும் துணிச்சல் அதிகரிக்கும், சகோதர உறவுகள் மேம்படும், குறுகிய பயணங்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும், புதிய முயற்சிகளை தன்னம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் மேற்கொள்வீர்கள். எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் வெற்றி பெறலாம். சனியின் மூன்றாம் பார்வை ஐந்தாம் இடமாகிய ரிஷபராசிக்கு உண்டாவதால் சில சமயம் பிள்ளைகளால் தொல்லை, பிள்ளைகளுக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகலாம். ஒன்பதாம் இடமாகிய கன்னி ராசிக்கு படுகிறது. தந்தையாரின் உடல்நலனில் கவனம் தேவை. பன்னிரெண்டாம் இடமாகிய தனுசு ராசிக்கு ஏற்படுவதால் வெளிநாடு செல்ல விருப்பம் உள்ளவர்கள் தாராளமாக செல்லலாம். ஆக ஏழரை சனி விலகிவிட்டது. சனியின் வக்கர நிவர்த்தியினால் மகர ராசினருக்கு நன்மைகள் பெருகும். அடுத்து குருவை பற்றி பார்க்கலாம். குரு தங்களுக்கு ஏழாம் இடத்தில் வக்ரம் பெறுவதன் மூலமாக திருமண வாழ்வில் மறுசீரமைப்பு தேவைப்படலாம். மனதிற்கு பிடித்த வரன் அமையலாம். கூட்டாக தொழில் செய்து வருபவர்கள் சில மாற்றங்களை மேற்கொள்வீர். புதிய தொழில்களை தொடங்குவதற்கு முன்னால் நன்கு சிந்திப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அற்புதம்.
நீண்ட நாள் நோய்களுக்கு மருந்து சாப்பிடுபவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். நன்மைகள் பெருகும். உடல் ஆரோக்கியமாக இருக்கும். மருத்துவ செலவுகள் தங்களுக்கு குறையும். கொடுக்கல் வாங்கல் லாபம். பணம் கடனாக கொடுத்திருந்தால் அந்த பணம் திரும்பி வரலாம். தொழில் வியாபாரத்தில் நன்மைகள் அதிகரிக்கும். தொழில் முதலீட்டில் பல மடங்கு லாபம் அடைவீர். தொழில் கூட்டாளிகள் தங்களை அனுசரித்து செல்வர். தொழிலாளிகள் ஒத்துழைப்பு கொடுப்பர். வியாபாரத்தை பொறுத்தவரை ஏற்றுமதி இறக்குமதி நன்றாக இருக்கும். உத்தியோகத்தில் தங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். இதுவரை மறுக்கப்பட்ட பதவி உயர்வு தாராளமாக கிடைக்கும். உயர் அதிகாரிகள் தங்களை பாராட்டுவர். இடமாற்றம் தங்களது மனதுக்கு பிடித்த வகையில் இடமாற்றம் உண்டாகும். அரசியல் துறை பொறுத்தவரை அரசியல் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் அரசியலில் புகழ் பெறுவீர். பதவி உயர்வு கிடைக்கும். விவசாயத்தை பொறுத்தவரை விவசாயம் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் கால தங்களுக்கு சாதகமாக உள்ளது. மகசூல் அதிகரிக்கும். பயிர்கள் செழிக்கும். கால்நடைகள் அபிவிருத்தி அடையும். கலைஞர்களுக்கு நன்மை. அதிக பண வரவுகள் உண்டாகும். சிலர் கலை நிகழ்ச்சிகளுக்காக வெளியூர், வெளிமாநிலங்கள், வெளிநாடுகள் சென்று வரலாம். பெண்கள் எந்நேரமும் சுறுசுறுப்பாக இருப்பர். பரபரப்பாக இருப்பீர்கள். நன்மை கிடைக்கும். புத்திர பாக்கியம் உண்டாகும். இதுவரை தடங்கலான புத்திர பாக்கியம் தாராளமாக வரும். கருவுற்ற பெண்களுக்கு சுகப்பிரசவம் நடைபெறும். மாணவ மாணவியர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட கிரகம் சாதகமாக இருப்பதால் நன்றாக படிப்பர். போட்டித் தேர்வுகளில் கலந்து கொண்டு பரிசு பாராட்டுதல்களை பெறுவர். சிலர் உயர்கல்விக்காக வெளிநாடு சென்று வரலாம். மற்றபடி கோயிலுக்கு சென்றால் ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.